கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாக சீர்கேடு, ஆட்சியர் அழகு மீனா கண்டு நடவடிக்கை எடுப்பாரா? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான கன்னியாகுமரி மாவட்டம் பார்ப்போரை முகம் சுளிக்க வைக்கும் வகையில் மிகவும் சுகாதாரமற்ற முறையில் காணப்படுகிறது. சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனமாகும் காட்சிகளை காண்பதற்கு வருகை தரும் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் வாகனங்களை நிறுத்தும் இடங்களில் பல மாதங்களாக துப்புரவு பணிகளை மேற்கொள்ளாததால் துர்நாற்றம் வீசி முகம் சுளிக்க வைக்கிறது. இங்கு மாவட்ட ஆட்சியர் முதல் வட்டாட்சியர், பேரூராட்சி, கோவளம் ஊராட்சி போன்ற அதிகாரிகள் பணியாற்றுகிறார்களா என்ற கேள்வியை சுற்றுலா பயணிகள் எழுப்புகின்றனர். சம்பளம் வாங்கிக் கொண்டு இது போன்ற செயல்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது நிர்வாக சீர்கேட்டின் உச்சம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து உள்ளூர் வாசிகளிடம் கேள்வி எழுப்பிய போது கோவளம் ஊராட்சிக்கும் கன்னியாகுமரி பேரூராட்சிக்கும் இடையே சில நிர்வாக பிரச்சனைகள் இருப்பதால் இதை களைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளின் மெத்தனத்தாலும் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளாமல் மிகவும் துர்நாற்றம் வீசுகிறது. பெயரில் மட்டும் அழகை வைத்திருக்கும் ஆட்சியர் ஊரை அழகுபடுத்தாமல் இருப்பது கேலி கூத்தாகும். இனியாவது கோவளம் ஊராட்சி கன்னியாகுமரி பேரூராட்சி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுத்து துப்புரவு பணிகளை மேற்கொண்டு நிர்வாக சீர்கேட்டை சீர் செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகும். நடவடிக்கை எடுப்பாரா ஆட்சியர் அழகு மீனா? கண்டு கொள்வாரா தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தகவலுக்காக எஸ் முனுசாமி, ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர், சட்டக்குரல் மாத இதழ்.